முதலில் தலைப்புச் செய்திகள்.
13 நாட்களில் 41900 கோடி ரூபாய் கடனை பெற்றுள்ளது அநுர அரசாங்கம் என அதிரடி குற்றச்சாட்டு. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள தேங்காய் எண்ணெய் மூலம் பலருக்கு புற்றுநோய் ஏற்படும் அச்சம். கோடிகளுக்கு விலை போகும் நபர் நான் இல்லை, தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவேன், அனுஷா சூளுரை. ஜோதிடர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அதிரடி உத்தரவு. ஹிஸ்புல்லா முகாமில் ரஷ்ய ஆயுதங்கள், இஸ்ரேல் பரபரப்பு தகவல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் 13 நாட்களில் 41900 கோடி ரூபாய் கடன் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிர்ன குற்றம் சுமத்தியுள்ளார். தம்புள்ள பிரதேசத்தில் வைத்து இதனை தெரிவித்த அவர், அரசாங்கம் தொடர்ச்சியாக வரையறையின்றி கடனை பெற்று வருகின்றது. எனினும் நாட்டு மக்களுக்கு எவ்வித உணரக்கூடிய நிவாரணங்களும் கிடைக்கவில்லை. அரசாங்க ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்ட சம்பள உயர்வு வழங்கப்பட முடியாது என்பது தெளிவாகின்றது. கடந்த 2ஆம் திகதி, 9ஆம் திகதி, 11ஆம் திகதி மற்றும் 15ஆம் திகதிகளில் அரசாங்கம் பெருந்தொகை பணத்தை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளது எனவும் இதன் மொத்த தொகை 41900 கோடி ரூபாய் எனவும் தெரிவித்துள்ளார். இதன்படி புதிய அரசாங்கம் மணித்தியாலத்திற்கு 134.1 கோடி ரூபாய் என்ற அடிப்படையில் கடன் பெற்றுக் கொண்டுள்ளது என ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள தரமற்ற தேங்காய் எண்ணெய் மூலம் பலருக்கு புற்றுநோய் ஏற்படும் அச்சம் நிலவுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவிக்கின்றனர். இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு ஆய்வுக்கூடங்களில் போதிய அளவு வசதிகள் இல்லை என பொது சுகாதார பரிசோதகர் சந்தோன் ஹேமந்த தெரிவித்துள்ளார். எனவே தற்போது நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் தரம் குறித்து ஆராய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் சில வகை தேங்காய் எண்ணெயில் புற்றுநோயை ஏற்படுத்துவதற்கான ரசாயனங்கள் உள்ளதாகவும் பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ஹேமந்த தெரிவித்துள்ளார். இலங்கையில் கொள்கை அரசியலை முன்னெடுத்த பெருந்தலைவர் அமரர் சந்திரசேகரனின் மகள் தான் நான். மாறாக கோடிகளுக்கு விலை போகும் நபர் கிடையாது. கோடிகளை வாங்கிய அரசியல்வாதிகளே இன்று கோடிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றனர் என ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளர் சட்டத்தரணி அனுஷா சந்திரசேகரன் தெரிவித்தார். தலவாக்கலையில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த காலத்தில் பசில் அவர்களிடம் பணம் வாங்கியதாக கூறினார்கள். 20 கோடி என்று கூறினார்கள். 20 கோடி நான் வாங்கியிருந்தால் தேர்தல் முடிந்தவுடன் அவர்களுடன் சென்று இணைந்திருப்பேன். அவர்களிடம் பதவி ஏதாவது பெற்றிருப்பேன். அப்படி எதுவுமே நான் செய்யவில்லை. நான் தனியாக தானே இருந்தேன். ஆகவே அது பொய். அதே போன்று இப்பொழுதும் என்னுடன் கதைத்தவர் தலைவர் ரஞ்சன் ராமநாயக்கா அவர்கள். அவர்தான் கூறினார் ஊழல் இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று. ஆகவே நான் அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் இம்முறை இந்த தேர்தலில் களமிறங்கி இருக்கிறேன்.
எதிர்வரும் பொது தேர்தலில் தனிப்பட்ட வேட்பாளர்களுக்கு ஆதரவாக ஜோதிட கணிப்புகளை செய்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய அனைத்து ஜோதிடர்களுக்கும் தேர்தல் ஆணையம் இது தொடர்பில் அறிவிப்பு விடுத்துள்ளது. இதுபோன்ற கணிப்புகளை வெளியிடுவது தேர்தல் சட்டப்படி கடுமையான குற்றமாகும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான கணிப்புகளை வெளியிடுவோருக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நாட்டின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடமாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டரிலும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் ஆபத்துகளை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லா படைகளின் முகாம்களை சோதனையிட்ட போது ரஷ்ய ஆயுதங்கள் சிக்கியுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர், 2006 ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தின் கீழ் லெபனான் இராணுவம் மாத்திரமே நாட்டின் தெற்கே ஆயுதங்களை வைத்திருக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்பகுதியில் ஹிஸ்புல்லா படைகள் நூற்றுக்கணக்கான சுரங்கங்களை தோண்டியுள்ளன.
உள்ளதுடன் அதில் நவீன ஆயுதங்களை இஸ்ரேல் இராணுவம் கண்டெடுத்துள்ளது. மேலும் இஸ்ரேல் அதிகாரிகள் வெளியிட்டதாக குறிப்பிட்டு வாஷிங்டன் போஸ்ட் நாளேடு வெளியிட்ட செய்தியில் லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய சோதனையில் ரஷ்ய மற்றும் சீன டாங்கி எதிர்ப்பு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே ரஷ்ய ஆயுதங்கள் தொடர்பில் நெதன்யாகு வெளியிட்ட கருத்துக்களுக்கு பதிலளிக்க இஸ்ரேல் இராணுவம் மறுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் எல்லையில் அமைதி திரும்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் மாத்திரமே ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் முன்னெடுப்பதாக இஸ்ரேல் விளக்கமளித்துள்ளது. இதனால் அப்பகுதியில் இருந்து வெளியேறியுள்ள 60,000 மக்கள் தங்கள் சொந்த குடியிருப்புகளுக்கு திரும்புவார்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதிக்கு பின்னர் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா படைகளுக்கு இடையே தொடர்ந்து தாக்குதல் நடந்து வந்துள்ளது. இதன் காரணமாகவே ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் குடியிருப்பை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது. லெபனானில் ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தங்களின் நோக்கமல்ல என குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு, லெபனானில் உள் விவகாரங்களில் இஸ்ரேல் தலையிடுவதும் முறையல்ல என்றார். மேலும் லெபனான் எல்லையில் வாழும் இஸ்ரேல் குடிமக்கள் தங்கள் குடியிருப்புக்கு சென்று பாதுகாப்பாக வாழ அனுமதிப்பது மாத்திரமே எங்களின் ஒரே நோக்கம் என்றார். ஹிஸ்புல்லா படைகளை ஒழிப்பதாக கூறி இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட லெபனான் மக்களின் எண்ணிக்கை 1373 என்றே கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை மிக அதிகம் என்றே தகவல் கசிந்துள்ளது. மலேசியாவில் இடம்பெறும் பாரிய அளவிலான மனித கடத்தல் மற்றும் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதாக அந்நாட்டு அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு ஒன்றின் போது இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட்ட மதக்குழு ஒன்றை சேர்ந்த 171 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது மனித கடத்தலுக்கு தயார்படுத்தப்பட்டிருந்த மற்றும் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் 402 சிறுவர்களும் மீட்கப்பட்டுள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.